ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஒரிஜினல் அதனுடைய ஃபோடோ காபி, ஜெராக்ஸ் காப்பி. எதுக்கு மதிப்பு அதிகம்? ஐம்பது டாலருடைய ஒரு நோட்டை எடுத்து ஃபோடோ காபி செஞ்சால் ஒரு ரூபா கொடுத்து ஃபோடோ காபி கொடுத்தா ஜெராக்ஸ் பண்ணினா அந்த ஜெராக்ஸுக்கு என்ன மதிப்பு? ஒன்றும் மதிப்பு இல்லை. ஏதோ ஒரு டாலர் ஒரு ரூபாய் யூஸ் கழுதி செலவாச்சு. ஒரிஜினல் ஒரிஜினல் தான், காப்பி காப்பி தான். ஆனால் பல சமயம் அந்த காப்பி ஒரிஜினலை விட தான் தான் ஒரிஜினல் அப்படின்னு ஒரு முயற்சியில் இறங்கும். அங்கே தான் பிரச்சனை வரும். நம்ம ஊர் அமைதி மதத்தினர் பாகிஸ்தான் பிரிந்து இன்றைக்கி எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அடாவடித்தனம் பண்ணி எங்களுக்கு தனி தேசம், நான் அவங்களோட வாழ முடியாது, எங்கள் மதம், எங்கள் நாங்கள் எங்கள் சட்டப்படி வாழ்வோம்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போய் நம்ம கோழைத்தனமான அலித்தனமான நம்ம தலைவர்கள் அதுக்கு அந்த அராஜகத்தை ஒத்துக்கிட்டு அவங்களுக்கு கூட இருந்து இந்த தேசத்தை அவுரங்கசீப் காலத்தில் கூட இது பிரிக்கப்படலை. ஒரு தேசமாக இருந்த தேசத்தை இவன் அப்பம் விட்டு சொத்து மாதிரி இவங்க பிரித்து கொடுத்து பாகிஸ்தான் உருவானது. ஆனால் தாகம் அடங்கலை. இந்த இடத்துல அவர்களுக்கும் மனப்பான்மை மாறலை, நம்ம அரசியல் தலைவர்களும் அவர்களை இத்தனை வருஷமாக ஆதரித்து அவங்க கூட்டத்துக்கெல்லாம் போய் ரொம்ப பக்தியோட கொல்லா போட்டு விரதம் இருந்து இதெல்லாம் உயர்ந்த நாஸ்திகன் சொல்கிறான் நம்ம ஊர் சீஃப் மினிஸ்டர், இதெல்லாம் ரொம்ப புனிதமான விருந்து. நான் எங்கள் ஊர் இதில் இது ஏகாதசி அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது, ஆனால் இது ரொம்ப புனிதம் அப்படின்னு சொல்லி நாக்க நக்கிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு ரொம்ப இந்த ஆதரவில் அவங்களுடைய அராஜகம் வளர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ கொஞ்சம் சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கு, ஆனால் கூட அதிகமாக மாறலை இன்னும். சங்கீதம் எங்கள் வசு வாசு வாசலில் நீ மேலே வாசிச்சுட்டு போனால் அமைதியாக, ஊர்வலம் கல்யாண ஊர்வலம் போனால் நாதஸ்வரத்தை நிறுத்து, சங்கீதம் எங்களுக்கு ஹராம், பணத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி அமைதியாக போ, கல் வச்சிருக்கு இந்த மா இந்த எல்லைக்குள்ளே நீ மேலே வாசிக்கக்கூடாது. நாமும் இது வரைக்கும் நம்ம மக்களும் கேட்டுட்டு இருந்தோம். போலீஸ்கார அனுமதியும் கொடுக்க மாட்டான். அந்த அந்த கட்டடத்தை காப்பாற்ற போலீஸ் தடை நிற்கும். நம்ம ஏதோ கணா பிள்ளையார் ஊர்வலம் அல்லது இப்போ மாப்பிள்ளை ஊர்வலம் ஆள் வந்து போய் அதை எல்லாம் இடிச்சு போட்டுருவாங்கன்னு பயம்.
சங்கீதத்துக்கு அலர்ஜி, டான்ஸுக்கு அலர்ஜி, என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு விஷயங்களுக்கு அலர்ஜி. ஏதாவது இந்த மாதிரி பொழுதுபோக்கு சம்பவம் நடந்தால் உடனே கூடாது, எங்கள் ஊரில் இதெல்லாம் நடக்காது, நாங்கள் அதிகமாக இருக்கிற ஊரில் அப்படின்னு எதிர்த்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி கலவரம். நான்லாம் விரதம் இருக்கும்போது நீ மத்தியானம் பஜ்ஜி சாப்பிட்றேன்னு கலவரம், கொலை. நீ ஊதுபத்தி ஏற்றின உங்கள் வீட்டில் அந்த ஊதுபத்தி ச புகை என் மேலே வந்தது, அதனால கலவரம், அடி. வாசலில் கோலம் போட்ட, தீபம் வைத்த, அதுக்காக கலவரம். நாங்கள் இருக்கிறோம், வேற எதுவும் நடக்கக்கூடாது, எங்கள் சட்டப்படி நடக்கும். உங்கள் ஊர் சட்டம், நீங்கள் சொல்கிற அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் அதெல்லாம் செல்லாது. நாங்கள் எங்கள் சட்டப்படி நடத்துவோம், நாங்கள் அதிகமாக இருக்கிற ஊரில். ஏதோ ஒரு காரணம் வரும். ஹோலி பண்டிகையாக நான் சின்ன வயசில் ஹோலியில் எல்லாரும் அன்றைக்கி ஒருத்தர் மேலே நிறம் பூசுவோம். ரோட்டில் போகிறவங்க மேலெல்லாம் நிறம் தெளிப்போம். அவன் வெள்ளை வெள்ளையர்னு போட்டுட்டு வருவான். நம்ம அழிக்கிற அடிக்கிற தண்ணி அவன் மேலேயும் பற்றும். உடனே ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட்டத்தோடு வந்துடும். ஆனால் நம்ம ஊரில் இளைஞர்கள் விழிப்பாக இருந்ததுனால கலவரமாக மாறலை, அடித்து விரட்டணும். ஆனால் அதே நாக்பூரில் கிழக்கு பகுதியில் கலவரம் நடந்தது ஹோலி அன்னைக்கு. அகமதாபாத்தில் ரத யாத்திரையில் கலவரம். நம்முடைய புரசைவாக்கத்தில் பிள்ளையார் ஊர்வலத்தில், மாப்பிள்ளை ஊர்வலத்தில் கலவரம். திருவல்லிக்கேணியில், முத்துப்பேட்டையில் ரம்ஜான் மாதம் பஜ்ஜி பக்கோடா போட்டாருன்னு கடைக்கார மேலே கலவரம், அடிதடி, போலீஸ் சூடு. நேற்று கிரிக்கெட்டு வெற்றி ஊர்வலமாக மஹுங்கிற ஊரில் மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் வார், வெள்ளைக்கார அமைச்ச ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸு இப்போ மஹூன்னு ஊராக மாறி போச்சு. அங்கே அதிகமாக இந்த சமாதான ஆளுங்க பிரியர்கள், அமைதி பிரியர்கள் இருக்காங்க. கிரிக்கெட் ஊர்வலம் இள ஹிந்து இளைஞர்கள் எல்லாம் கோஷம் போட்டுட்டு அந்த வழியாக போயிருக்கிறான். அது சின்ன ஊர். அங்கே மசூதி மேலே இருந்து கல்லடித்து பையங்களுக்கெல்லாம் அடிதடி காய அடிதடி காயம் கிரிக்கெட் ஊர்வலத்து மேலே. தெலுங்கானால அதே போல் ஒரு ஊர்வலம், கிரிக்கெட் ஊர்வலம். இதெல்லாம் யாரும் ஆர்கனைஸ் பண்ணாது, அப்படியே சேர்ந்துப்பாங்க பசங்க. உடனே அது மேலே கல்லடி. ஆனால் போலீஸ் வந்து அந்த அடித்தவனை விரட்டாமல் இந்த ஊர்வலம் போனவன் மேலே லட்டி சார்ஜ். நல்ல வேளை துப்பாக்கி சூடு நடத்தலை. அது எப்படி நீ ஊர்வலம் போகலாம்? அமைதி மதத்தினர் பாவம் பயந்துருக்கிறான். பயத்தில் அவன் இந்த மாதிரி செய்கிறான். நாம் அவனுக்கு ஆதரவாக இருக்கணும். இதெல்லாம் அனுமதிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஹோலி நடத்தக்கூடாது, ஹோலி விளையாடக்கூடாதுன்னு சம்பல்ல அங்கே சம்பல்ல கோரிக்கை வச்சுருக்காங்க, எங்களுக்கு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜும்மா, அந்த ஜும்மா அன்னைக்கு நாங்கள்லாம் மசூதியில் இருப்போம், அன்றைக்கி நீங்கள் வெளியிலெல்லாம் நிறம் அடித்து விளையாடக்கூடாது, தடை போடணும். இத்தனை வருஷம் நடந்தது. இப்போ போலீஸ் கமிஷனர் மாறி இருக்கிறார், அனுஜ் சௌத்ரின்னு ஒரு வீரமான ஆள். நீ வீட்டுக்குள்ளே இருந்து கூடா, உனக்கு விளையாட வேண்டாம்னா. ஹோலி மக்கள் வருஷத்தில் ஒரு தடவை வருது, நீ வர வார வாரம் வெள்ளிக்கிழமை நீ கூடுற, அதனால் ஒரு வாரம் நடத்தலைன்னா பரவாயில்ல. கொரோனா அன்னைக்கு வாழை பொத்திக்கிட்டு வாயை சுருட்டிக்கிட்டு உள்ளே இருந்தேல்ல, அந்த மாதிரி இரு வாரத்துக்கு ஒரு நாள், இந்த ஒரு நாள் மட்டும் ஹோலி அன்னைக்கு. ஹோலி தடுக்க முடியாது, வார்னிங் கொடுத்துருக்காங்க, கல்லடிப்போம், கலவரம் நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்குது. ஹோலி அன்னைக்கு பல கலவரங்கள் நடந்திருக்கு நம்ம தேசத்தில். இதெல்லாம் போய் அதை கடிச்சு இதை கடிச்சு கடைசியில் தன்னையே கடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ அவங்களுக்குள்ளேயே நேற்று சிரியாலேருந்து பெரிய செய்தி, ஒரு ராஜா இருந்தார், அவருக்கு எதிராக கலவரம் பண்ணி இன்னொரு ராஜா வந்தான், அவனை கொலை பண்ணிட்டு. இப்போ இந்த ராஜா மற்றவங்களை ஒடுக்குற அந்த ராஜாவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களை ஒடுக்கும்போது ஹிட்லரை விட மோசமாக நேற்று ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் கொன்று இருக்கிறான். ரொம்ப மோசமாக கொன்று இருக்கிறான். மிலிட்ரி போய் கொன்று இருக்கு இந்த ராஜாவுக்கு, புதிய ராஜாவுக்கு ஆதரவாக. ஸோ தனக்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். செத்தவனும் அல்லான்னு சொல்கிறவன், அடிக்கிறவனும் அல்லான்னு சொல்கிறவன், இது புனித மாதம் ரம்ஜானு, இவனும் ரம்ஜானு அவனும் ரம்ஜானு, இவனும் குரானு அவனும் குரானு. ஆனால் அடிக்கிறான், கொல்றான். ஏன்னா அடிப்பது, கொலை பண்ணுவது, பாம்பு வைப்பது இது பழக்கமாக போச்சு. எதிராளி கிடைக்கலன்னா நம்மாலே அடிக்க ஆரம்பிப்பான். அதுதான் சிரியாவில் நேற்று பாருங்க, ரம்ஜான் மாதத்தில் தண்ணி குடிச்சிட்டான் எல்லாரும் முன்னாலேயும். நான் வந்து துபாய் போயிருந்தபோது நம்ம பெரிய முதலாளி ஒருத்தர் கம்பெனி நடத்துகிறாரு, ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. அவர் ரம்ஜான் மாதத்தில் தன்னுடைய காரில் முன் சீட்டுக்கும் பின் சீட்டுக்கும் நடுவில் பதுங்கி ஏதோ தப்பு பண்ணுறவ மாதிரி மதியானம் டிஃபனை சாப்பிட்டாரு. ஏன்டா இப்படி அடிமை மாதிரி வாழுறீங்க, விட்டு உதச்சிட்டு வாங்கடான்னு சொன்னால் அதுக்கு தைரியம் இல்லை, பணம். அங்கே இங்கே இவன் ஷமி அப்படின்னு ஒரு ஆள் கிரிக்கெட் விளையாடுறவன், அவன் வந்து தண்ணி குடிச்சிட்டான் கிரிக்கெட் மைதானத்தில். அவன் பவுலிங் போடுறான், வேர்வை கொட்டுது, தண்ணி குடிக்கிறான், எனர்ஜி ட்ரிங்க்கு குடிக்கிறான். அதெல்லாம் ஃபோட்டோ, கேமரா, வீடியோ எல்லாம் இருக்குது. பகலில் ரம்ஜானுக்கு நீ முகமது இஸ்லாமுக்கு எதிராக, முஸ்லீமுக்கு எதிராக இருக்கிற அடிடா, அவன் குடும்பத்துக்கு போய் மிரட்டல், அடிக்க வரான்.
இதெல்லாம் எப்போ ஓயும் தெரியல. கேட்டால் அங்கே எங்கள் தேசம் அப்படி, அரப் தேசத்தில் இதெல்லாம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குங்கிறான். இப்போது அங்கே என்ன நடக்குது பாருங்க. அங்கே முகமது பின் சுல்தான் எம்பிஎஸ் அப்படின்னு ஒரு ஆள், அவர் தான் ராஜா. இப்போ இளவரசனாக இருந்தார், அந்த ஊருக்கு ராஜா இருக்கார். சவுதி அரேபியா இவங்கெல்லாம் அங்கே தான் காட்டுவாங்க. அந்த நாடு அப்படி தான் இருந்தது முதல்ல. உலகம் முழுக்க எங்கெல்லாம் கலவரக்காரங்களோ எல்லாருக்கும் பணம் கொடுப்பது, மசூதி கட்டி கொடுப்பது, தர்கா கட்டி கொடுப்பது, இந்த அவன் நடத்தினால பாடம் பயங்கரவாதிகளை உருவாக்குற மதர்சாக்களுக்கு பணம் கொடுப்பது, துருக்கி, லெபனானு எல்லோரும் பாகிஸ்தானில் நடக்கிற மதர்சாவில் போய் பயங்கர துப்பாக்கி எப்படி செலுத்துவது கற்றுக்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆதரவாக அந்த சவுதி இருந்தது. ஐஎஸ்ஐஎஸ் அங்கே தான் உருவானது. அந்த ஒசாமா பின் லாடன், ஒபாமாவா, ஒபாமா இல்லை, ஒசாமா, ஒசாமா பின் லாடன் அவன் அங்கே தான் தயாரானவன். அந்த அரச குடும்பத்தில் ஒரு ஆள், அமெரிக்காவில் போய் பயங்கரவாதம் பண்ண ஆள். இப்படி அதுதான் முன்னோடியாக இருந்தது. அங்கே வஹாபி அப்படின்னு ஒரு அமைப்பு, நாங்கள்லாம் குரான் படி வாழ்வோம்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக போலீஸ் கையில் கட்டை கொடுத்து இந்த முகமூடி போட்டுக்கணும், வ வஹாபு ஜிகாபு போடணும், வெளியில் பெண்ணு தனியாக போகக்கூடாது, ஆணோட துணையில் தான் கார் டிரைவிங் பண்ண முடியாது, பெண்கள் வந்து ம மனோரஞ்சன் பொழுதுபோக்குக்கெல்லாம் போக முடியாது, சினிமா தியேட்டர் கிடையாது, சங்கீதம் கிடையாது. வெளிநாட்டிலேருந்து வர பெண்கள் அவங்க மாற்று மதத்தினராக இருந்தாலும் அவங்க கவர் போட்டுக்கணும், இங்கே விளையாட வந்தால் அதெல்லாம் அவங்க விளையாட முடியாது. இப்படி இப்படி தான் இருந்தது அந்த தேசம். ஆனால் மெதுவாக அந்த ராஜாவுக்கு என்ன தோணுது, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தேசத்தை மாற்றணும்னு சொல்லி, ஏன்னா பெட்ரோலை நம்பி இந்த தேசம் பொருளாதாரம் இருக்க முடியாது, இது பொதுவான பொருளாதாரம் ஆகணும் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து முதலீடு வரணும், தொழில்கள் வரணும், பெட்ரோலை தாண்டி மற்ற தொழில்கள் வளரணும், ஃபேக்ட்ரி வரணும், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வரணும், டூரிசம் வளரணும், ஸ்போர்ட்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி பெரிய திட்டத்தோடு வேலை செய்கிறான். அதனால் இப்போ மக்கால கூட வெளிநாட்டில் இருக்கிற இண்டஸ்ட்ரி அவர் முதலீடு செய்யலான்னு சொல்கிறார். மக்கால கூட மற்ற மதத்தினர் தன்னுடைய வழிபாடுகளை தொ தொடரலான்னு சொல்லியிருக்கிறார். பரீட்சை காலத்தில் யாரும் பரதா போடக்கூடாது, ஸ்கூலுக்கு வர பெண்கள், காலேஜுக்கு போகிற பொண்ணுங்கள்லாம் பரதா அந்த இதெல்லாம் கிடையாது, முகமூடி போடக்கூடாது அப்படின்னு முகமூடியை தடை போட்டிருக்கிறான். ஹிஜப்பை தடை போட்டிருக்கான். இந்த மைக் வைக்கிறான்ல, அந்த மைக்கு மேலே க தடைகள் போட்டிருக்கிறான். இந்த டயத்தில் போடக்கூடாது, இவ்வளவுதான் டியூன், அதுக்கு சத்தம் இருக்கலாம், அப்படிலாம் தடை போடுறான் அங்கே சவுதி அரேபியாவில். இங்கே மைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு எடுத்துருங்கன்னு, ஆனால் எடுத்தால் கலவரம்.
அங்கே எப்படி? அது மட்டும் இல்லை, யாரோ ஒருத்தன் ஓவியம் வரைஞ்சான், ஓவியம் வரைஞ்சி அது முகமது நபின்னு எழுதினான்னு சொல்லி அவனை கொன்னாங்க. அன்னைக்கு அவனை கொன்னாங்க பிரான்ஸ் நாட்டில். இன்னொரு ஆளுக்கு ஃபத்வா போட்டான், கொன்னுடுவான்னு. சல்மான் ரஷ்தின்னு ஒருத்தன் கதை எழுதினான். அவன் நான் முப்பது இருபத்தெட்டு முப்பது வருஷமாக சுரங்கத்தில் கீழே வாழ்ந்துட்டு இருக்கிறான். கொன்னுடுவான், ஐம்பது கோடி ரூபா அவனை கொல்றவனுக்கு. ஏன்னா அவன் எழுதிட்டானா ஏதோ சைத்தானிக் வர்சஸ் அப்படின்னு. இப்படி இலக்கியத்துக்கு சாகித்யத்துக்கு எதிராக சங்கீதத்துக்கு எதிராக உலகம் முழுக்க இருக்கும்போது அங்கே என்ன நடக்குது பாருங்க. குரானை மாற்றி அமைப்போம், இந்த காலத்துக்கு ஏற்று திரும்ப எழுதுவோம் அப்படின்னு அவர் கமிட்டி அமைச்சிருக்காரு. குரானில் ரெண்டு பகுதி இருக்குது. குரான் ஒன்று, ஹதீஸ் ஒன்று. குரான் அல்லாவுடைய சப்தங்கள், ஹதீஸு முகமது நபியுடைய வார்த்தைகள், அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள். ஹதீஸில் ரெண்டு இருக்குது. ஒரு ஒன்று வழிபாட்டு சம்பந்தமான விஷயங்கள், மற்றொன்று பொது வாழ்க்கை சமுதாய வாழ்க்கை பற்றி. அந்த ஹதீஸை தடை போட்டான், தொண்ணூறு பர்சன்ட் ஹதீஸு தடை போட்டான். அதன்படி இப்போ இனி சட்டத்துப்படி எவனுக்கு கையை வெட்டு காலை வெட்டெல்லாம் நடக்காது, கண்ணை நோண்டு இதெல்லாம் நடக்காது, அந்த தண்டனைகள் சரியா சட்டங்கள் நடக்காது. எங்கே? சவுதி அரேபியாவில் ஹதீஸே தடை போட்டான். குரானில் இர்ரெலவெண்ட் பகுதிகளெல்லாம் நீக்குவோன்னு கமிட்டி போட்டிருக்கிறான். இஸ்லாம் should come beyond அப்படிங்கிறான். ஆயிரத்தி நானூறு வருஷம் முன்னால் விதிக்கப்பட்டதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு அந்த ராஜா சொல்கிறான். முகமது பின் சுல்தான் எம்பிஎஸ். பெண்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துட்டான். பெண்கள் தனியாக ஓடலாம், வண்டி ஓட்டலாம், ரோட்டுக்கு வரலாம். சமீபத்தில் லோபெஸ் அப்படின்னு யாரோ, லோபெஸ்ஸா மொப்பெஸ்ஸா ஒரு பெண் அரை நிர்வாணமாக சட்டியை போட்டுட்டு மேலாடையை மட்டும் போட்டுட்டு மேடையில் ஆடிட்டே பாடுவார். பெரிய பாடகியான். அவளுடைய நிகழ்ச்சி நடந்திருக்கு சவுதி அரேபியாவில். வெளிநாட்டிலேருந்து வர மாற்று மத பெண்கள் கூட பர்தா போட்டுக்கணும்னு சொ இருக்கிற ஒரு இதில் இன்னைக்கு இந்த பெண்ணை கூப்பிட்டு பெரிய சங்கீத நிகழ்ச்சி நடந்திருக்கு. இவங்கெல்லாம் வந்தால் தான் பணம் வரும், டூரிசம் வரும் அப்படின்னு நினைக்கிறான். டிஸ்கோவில் அந்த நைட் கிளப்பில் நானே பார்த்துருக்கிறேன் துபாயில், எல்லாம் பர்தாவில் உள்ளே போயிட்டு நிர்வாணமாக ஆடுவாங்க ராத்திரி, பெரிய சக் சத்தம் போட்டு மியூசிக் போட்டு. துபாயில் மாறிப்போச்சு. அதை விடுங்க, இங்கே சவுதியில் எங்கே வந்து சாராயம் விற்கிறது, வாங்கிறது, குடிக்கிறது எல்லாம் எங்கே தடை இருந்ததோ அங்கே ஃப்ரீயாக சாராயம் கிடைக்கிது. ஏன்னா வெள்ளைக்காரன் வருவான், tourism, disco club, night club, அங்கே டான்ஸு, சாராயம் கிடைக்கிறது. சினிமா தியேட்டர் திறந்திருக்கிறான். சினிமா தியேட்டர் அஃபிஷியலாக பல வருஷங்கள், நாற்பது நாற்பத்தைந்து வருஷம் கழித்து சினிமா தியேட்டர் திறந்திருக்கான். முடிந்தது. முக்கால் வந்து இப்போ முழுசாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான் சவுதியில். ஆனால் நம்ம ஊரில் அந்த முக்கால் எல்லாம் அவனை பார்த்து முக்காலாக ஆகி மாத் மாறின யாரோ இவனுக்கு கிருஷ்ணமூர்த்திக்கும் சத்தியமூர்த்திக்கும் பிறந்த குழந்தைகள் எல்லாம் தன்னை முசல்மான் இது ரம்ஜானு பத்திமா கத்திமா அப்படின்லாம் பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அவனை விட தீவிரமாக இருக்கிறான். இப்போ என்ன சொல்கிறான் பாகிஸ்தானில் இருக்கிற மௌல்வி, சவுதி வந்து அவன்லாம் ஒரிஜினலே இல்லை, இஸ்லாமுக்கு துரோகம் பண்ணுறான், நாங்கள் தான் ஒரிஜினல்ங்கிறான். மாறி போனவன் இவன் மூணு த அஞ்சு எட்டு தலைமுறை முன்னால் பார்த்தா இவன் ஏதோ ஒரு நம்ம நம்ம ஆளுக்கு பிறந்தவன், கோத்திரம் ஜாதி எல்லாம் இருந்த ஒரு ஆளுக்கு பிறந்தவன். இவன் சொல்கிறான் அவன் ஒரிஜினல் இல்லை, நாங்கள் தான் ஒரிஜினல். காப்பி ஃபோட்டோ காப்பி கொக்கரிக்குது, ஒரிஜினலே மாறிட்டு வருது. சவுதி அரேபியா பெரிய செய்தி இது. உலகத்தில் எதிர்காலத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது அதற்கான முன்னறிவிப்புகள். சவுதி அரேபியா ஒரு முன்னோடியாக இருக்க போகுது. ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எட் எக்கனாமி அப்படின்னு சொல்கிறான். ஒரு ட்ரில்லியன் எக்கன் ட்ரேடு வரும் சவுதிங்கிறான் வேர்ல்டு பேங்க்கில். பாகிஸ்தானுக்கு கொடுக்குற நிதி உதவிகள் எல்லாம் தடுத்து நிறுத்திட்டான் சவுதி அரேபியா. பாகிஸ்தான்லேருந்து பிச்சைக்காரங்க ஆயிரக்கணக்கில் வந்து மசூதி ரம்ஜானில் பிச்சை எடுத்து கோ லட்சங்களில் இந்த இருந்து பணம் எடுத்துன்னு போகிறவங்கள தடை போட்டான். பாகிஸ்தானுக்கு எழுதுகிறான், எங்கள் ஊரில் வந்து ஜெயிலெல்லாம் நிரம்ப வழியுது பாகிஸ்தான் பிச்சைக்காரர்களால், இனி வரக்கூடாது யாருக்கும், விசா கிடையாதுன்னு சொல்கிறான். இப்படி மாறிக்கொண்டு வரும் சவுதி. இஸ்ரேலோட அழித்து விடுவோம், இஸ்ரேல் உலக மேப்லேருந்தே அழிச்சிருவோம்னு சொன்னான். இன்றைக்கி இஸ்ரேலோட சமாதானம் இருந்து வியாபாரத்தை பெருக்கி, இஸ்ரேல் மிகப்பெரிய பொருளாதாரம், அதனால் அவரோட ச வியாபாரத்தை பெருக்கிற முயற்சியில் இந்த சவுதி அரசாங்கம் இறங்கியிருக்கு. வெளிநாட்டிலேருந்து வரவன் எங்கள் நாட்டு ஹிஜபையும் பர்தாவையும் போட்டுன்னு வரணும்னு சொன்ன காலம் போய் இப்போ இவன் வெளிநாட்டு உடையை போட போட்டு அவனை வரவேற்க வாங்க வாங்கன்னு எங்கள் ஊருக்கு வரவேற்க அவனுடைய விஷ வெளிநாட்டு உடைகளை போட்டுக்கிட்டு இவன் நம்ம ஊர் கோவிலுக்கு அனுமதி இன்னும் கொஞ்ச நாள் தான், அதெல்லாம் கிடைச்சிரும்.
தோண்டி எடுத்துருவான் மசூதிகளை. இது வந்து அவனுடைய மசூதி, இது அவனுடைய மசூதின்னு சொல்கிறேன். மசூதி இல்லை, அந்த பணம் புதைச்ச இடங்கள் அதெல்லாம் தோண்டி எடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான். உலகத்து மற்ற நாடுகளில் நடந்துட்டுருக்கு இதெல்லாம். ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்காவில் இனி புதைக்க முடியாது. எரிச்சா இவ்வளோ ரூபாய் அரசாங்கமே பணம் கொடுக்கும். புதைக்கணுன்னா நீங்கள் நிலத்தை சொந்தமாக வாங்கணும். நம்ம ஊரில் சிலை வைக்கும்போது ரோட்டில் வச்சுருவான் சிலையை. இப்போ சொந்த நிலத்தில் தான் வைக்கணும்னு சட்டம் வந்ததுலேருந்து பாருங்கள், திருச்சியில் ஒரு ஒரு ஆளுடைய சிலத்தை அவனை அடித்து நொட்டி மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து அவனுடைய இடத்துல வந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்கி நம்ம இந்த ஆளுடைய தலை சிலை சிலையை வச்சுருக்கிறான் மெயின் ரோட்டில் இங்கே கருணாநிதியோட சிலையை. இதே மாதிரி அங்கே இதெல்லாம் நடந்துட்டு இப்போது அவங்க அதுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களெல்லாம் கைது. மஸ்கட்டில் கோவில் வந்தாச்சு, துபாயில் வந்தாச்சு, பஹ்ரைனில் வந்தாச்சு. அங்கே சிவராத்திரி அன்றைக்கி பெரிய கூட்டம் மஸ்கட்டில். நான் அந்த வருஷம் அங்கே இருந்தேன். மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கியூ வெளியில் போச்சு. ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து போராட்டம் பண்ணாங்க. எங்கள் நாடு இது, எங்கள் நாட்டில் இதெல்லாம் சிவராத்திரிலாம் கூடாது அப்படின்லாம் சொன்னான். அந்த ராஜா ஷேக்கு அந்த முந்நூறு பேரையும் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் தூக்கி எறிஞ்சிட்டான், போ பாகிஸ்தானுக்கு திரும்பி போகணும். இப்படி அங்கே ஒரிஜினல் மாறிக்கொண்டு வருகிறது. பெரிய மாற்றம், புரட்சிகரமான மாற்றம் வரப்போகுது. இப்படி கூட நடக்குமான்னு நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாற்றம் அங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. முகமது பின் சுல்தான் அப்படின்னு அந்த ஊருடைய ஷேக் இளவரசன். பார்ப்போம், நல்ல காலம், நல்ல காலம் திரும்புது, நல்ல காலம் திரும்புது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.